வணக்கம். உலகம் முழுவதும் யோகா என்ற ஒரு பெரிய ஒரு கலையை எடுத்துச் சென்று ஒவ்வொருவருடைய உடம்பிலும் இருக்கின்ற நோய்களை போக்கி ஆரோக்கியத்தையும் சுறுசுறுப்பையும் உண்டாக்கக்கூடிய ஒரு யோகாவை எங்களுக்கு ஒரு அருமையான ஒரு யோகா மாஸ்டர் அருமை சகோதரர் பாலா அவர்கள் ஒரு யோகா போட்டியை வருகின்ற ஆகஸ்ட் 10ஆம் தேதி நடத்த இருக்கிறார்கள். பல்வேறு அமைப்புகள் இணைந்து அந்த போட்டியை நடத்துகிறார்கள். அதில் பங்கேற்று நீங்கள் பரிசுகளை பெற வேண்டும். பரிசு என்பது உங்களை ஊக்கப்படுத்துவது மட்டுமே தவிர யோகாவை கற்றுக்கொள்வது என்பது மிக அரிது. அதை கற்றுக்கொண்டால் நோய்கள் வருவது மிக அரிதாகிவிடும். ஆகவே யோகா என்பது அருமை தம்பி பாலா அவர்கள் அதை ஒரு கலை மட்டுமல்ல, அதை ஒரு விசுவாசிக்கின்றார், சுவாசிக்கின்றார். யோகாவை எப்படி எப்படி கலைகளை எடுத்துச் செல்ல வேண்டுமோ அதற்கெல்லாம் உதாரண புருஷனாக பாலா அவர்கள் சிறந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர் நாங்கள் எல்லாம் இப்படி ஆரோக்கியமாக இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு அவர்தான் ஒரு பெரிய காரணமாக இருப்பார். ஆகவே யோகா கற்றுக்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு இந்திய குடிமக்களும் கட்டாயம் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி கூட யோகா கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். அவர் இந்த வயதிலும் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு பின்பலமாக இருப்பது யோகா என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. ஆகவேதான் வருகின்ற ஆகஸ்ட் 10 யோகா போட்டி நடைபெறுகிறது. இந்த போட்டியிலே அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். போட்டி நடைபெறுகின்ற இடம் ராஜலட்சுமி ஹால், போரூரில் அந்த போட்டி நடைபெற இருக்கிறது. போட்டியிலே பங்கேற்று பரிசுகளை அள்ளுங்கள். sree bala yoga studio அவர்களும் நற்சிந்தனை வட்டமும் இணைந்து இந்த போட்டியை நடத்துகிறார்கள். போட்டியிலே சிறப்பாக உங்கள் யோகா செய்து கொண்டு சிறப்பான உடலை ஆரோக்கியத்தை வைத்துக்கொண்டு பரிசுகளை அள்ளுங்கள், வாருங்கள். உங்களோடு தமிழ்நாடு வணிகர் சங்கத்துடைய பேரமைப்பும் உங்களுக்காக தோளோடு தோள் நிற்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.